என்ன பாக்குறவங்க கேட்பாங்க, இந்த வயசுலயும் எப்படி இளமையா சுறுசுறுப்பா பாடி ஃபிட்னஸோட இருக்கீங்க அப்படின்ட்டு. எமோஷ்னலா நம்ம சந்திச்ச சில சந்தர்ப்பங்கள், அதையெல்லாம் நான் எப்படி சமாளிச்சேன் அப்படின்னு. டான்ஸ் ஆடணும்னு எங்க அப்பா என்னை சின்ன வயசுல இருந்து மோல்டப் பண்ணி வளர்த்தார். தனி மனுஷி ராத்திரி எல்லாம் பேய் பிசாசு மாதிரி வேலை செய்யறா, எங்களுக்கெல்லாம் குடும்பம் குழந்தை குட்டி கிடையாதா, நாங்க வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு ஒன்னு பேசுறாங்க, அதை உன்னுடைய வேலையை கொஞ்சம் மாத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. மனோரமா அம்மா அவங்க வந்து நீ ஆப்ரேஷன் ஆகி வீட்டுல இருந்தாங்க. அவங்கள பாக்குறதுக்காக போயிருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த தனிமை இருக்கே அப்பப்பா என்னால தாங்க முடியல, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. nammadoctor சேனலுக்கான வியூவர்ஸ் உங்க அனைவருக்கும் வணக்கம். என்ன பாக்குறவங்க கேட்பாங்க, இந்த வயசுலயும் எப்படி இளமையா சுறுசுறுப்பா பாடி ஃபிட்னஸோட இருக்கீங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு வந்து நம்ம மனசு இளமையா இருக்கணும். அத அதுக்கப்புறம் நட உட பாவனை, முக்கியமா முகத்துல நம்முடைய மனசுல இருக்கிற எண்ணம் தான் அதுவும் முக்கியமா முகத்துல பிரதிபலிக்கும். நாம கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்த்தா அற்புதமா இருக்கும். அதுவும் சின்ன வயசுல விளையாடினது, ஸ்கூல் காலேஜ் டேஸ், அற்புதமா இருந்த அந்த பழைய நாட்களை மறுபடியும் வராதா அப்படின்னு மனசு ஏங்கும். அதே மாதிரி இப்ப இருக்கிற நாட்கள்ல நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லா செஞ்சோம்னு வச்சுங்க, அப்புறமா நினைச்சு பாக்குறப்ப அற்புதமா தெரியும். அதுக்கு நமக்கு துணிச்சலும் ஆர்வமும் தேவை. நாம எதை செய்ய நினைச்சாலும் டிஸ்கரேஜ் பண்றதுக்கு நாலு பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் காதுல வாங்கிக்காம செய்யணும்னா நமக்கு துணிச்சல் தேவை. இப்ப பாருங்க, health ப்ராப்ளம், எமோஷ்னலா நாம சந்திச்ச சில சந்தர்ப்பங்கள், அதையெல்லாம் நான் எப்படி சமாளிச்சேன் அப்படின்னு உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன்னு சொன்னப்ப, இதையெல்லாமா வெளியில சொல்லுவாங்க, உடம்புக்கு வந்ததெல்லாம் ரகசியமா வச்சுக்கணும், வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் எப்படி சமாளிச்சேங்கிறத வெளியில சொல்லி அதனால நாலு பேர் பயன் அடைவாங்கன்னா பரவாயில்ல நான் சொல்றேன்னு சொல்லி சொன்னேன். இப்ப இது மட்டும் இல்ல, அடுத்ததா வர்றது டைம் லிமிடேஷன். அதாவது இந்த வயசுல சம்பாதிக்கணும், இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வயசுல குழந்தைய பெத்துக்கணும், அடுத்தது ஹாயா கதை பேசிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும், இன்னும் அப்புறம் கடைசி காலத்துல எப்ப சாவு வருமோன்னு வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டப்போட இருக்கிறவங்கள என்ன செய்ய முடியும்? அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எப்படி எல்லாமோ வாழ்ந்தாச்சு, இனிமே என்ன இருக்கு, அந்த மாதிரி சொல்லி பெருமூச்சு விடுறவங்களை ஒரு போதும் அந்த பேச்சை நம்ம கேட்கவே கூடாது. நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் நாம செய்யறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அடுத்தது, தெரிஞ்சவங்க கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தாங்கன்னா, ஐயோ என்னம்மா இருந்த இப்படி இழைச்சி போயிட்டியே அப்படின்னு கேட்பாங்க. இல்லையம்மா நான் அப்படித்தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னா போறோம். இல்ல இல்ல உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன, எப்படி தளதளன்னு இருந்த, உங்க அம்மா இருந்தா இப்படி நீ இருப்பியா, உங்க அம்மா உன்னை இப்படி விட்டுருப்பாங்களா அப்படின்னு ரொம்ப பாசமா கேட்பாங்க. அங்கேதான் தகராறே ஆரம்பிக்கும். ஏன்னாக்கா அவங்க பாசமா கேட்டுட்டாங்களேன்னு நம்ம மனசு உடனே ஏங்கும். நம்ம கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லை, நாம நம்ம வந்து அவங்க சொல்ற மாதிரி கவனிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தளதளன்னு ஆகணும் அப்படின்னு நினைப்போம். அது நமக்கு தேவையில்லாத வேலை. நான் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்ச புதுசுல ஒரு சீனியர் ஆர்டிஸ்டோட மேக்கப் ரூமை ஷேர் பண்ணேன். நான் கார்த்தால டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு அந்த சீனியர் ஆர்டிஸ்டோட அம்மா என்னை பார்த்துட்டு, என்ன நீ குருவி கொத்துற மாதிரி ஒரு இட்லி வச்சுட்டு கொறிச்சிட்டு இருக்க, நல்ல ஒரு வயசு பொண்ணுன்னா மூணு இட்லி சாப்பிடணும், என் பொண்ணு அஞ்சு இட்லிக்கு குறையாம சாப்பிடுவா, அதனாலதான் அவ எவ்வளவு நேரம்னாலும் ஆடுவா, அவள் அந்த ஆடணும்னா உடம்புல ஸ்டாமினா வேண்டாமா அப்படின்னு அப்படியே பொரிஞ்சு தள்ளிட்டாங்க. நமக்கு உடம்புல ஸ்டாமினா வேணும்னா மூணு இட்லியோ அஞ்சு இட்லியோ விஷயம் இல்லை, நம்ம சத்தான உணவை கொஞ்சமா சாப்பிட்டா கூட போதும், அது நமக்கு உடம்புக்கு வேண்டிய பலத்தை கொடுக்கும். டான்ஸ் ஆடணும்னு எங்க அப்பா என்னை சின்ன வயசுல இருந்து மோல்டப் பண்ணி வளர்த்தார். அதாவது காத்தால எழுந்த உடனே Play Groundல போய் மூணு தடவை சுத்தி வரணும், ஓடி வரணும். அப்பதான் ஒரு கப் பால் சாப்பிட முடியும். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் yoga பண்ணணும். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் நோ இட்லிஸ். இட்லி எனக்கு பிடிக்காதுங்கிறது இல்ல, கோதுமையால செஞ்ச உப்புமா இல்லைன்னா பூரி, பிரெட்டு, அந்த மாதிரி லைட்டா இருக்கக்கூடிய பாடி லைட்டா ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் சாப்பிட சொல்லுவார். அப்புறம் yoga, அது முடிஞ்ச உடனே பஜன், பஜன் எல்லாம் பாடி அதாவது தியானம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு செட்டப்போட தான் நான் வளர்ந்தேன். பதிமூணு வயசுல டான்ஸ் ப்ரோக்ராம் ஆக்டிங்னு ஆரம்பிச்சேன். அப்ப பிஸியா ஒர்க் பண்ணதுனால என்னால yoga வை கண்டினியூ பண்ண முடியல, அதை நிறுத்திட்டேன். ஒரு சமயத்துல ரொம்ப பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது வாரம் முழுக்க மூணு ஷிஃப்ட் வேலை பண்ணுவேன். பகல் நேரத்துல எல்லாம் மற்ற ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோட இருக்கக்கூடிய வேலை, நைட்ல என்னுடைய சோலோ ஒர்க் எல்லாம் பண்ணுவேன். அப்ப என்னுடைய அண்ணா வந்து சொல்லுவார், லைட் பாய்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் உன்னை பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா, தனி மனுஷி ராத்திரி எல்லாம் பேய் பிசாசு மாதிரி வேலை செய்யறா, எங்களுக்கெல்லாம் குடும்பம் குழந்தை குட்டி கிடையாதா, நாங்க வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு உன்னை பேசுறாங்க, அதை உன்னுடைய வேலையை கொஞ்சம் மாத்திக்கோ அப்படின்னு சொல்லுவார். ஆனா எனக்கு டைம் இல்லாதனால அப்படிதான் வேலை செஞ்சேன். அதே மாதிரி வீக்கெண்டில் நிறைய டிராவல் பண்ணி டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், ஸ்டுடியோல ஷூட்டிங் நடக்கும், பாட்டுக்கு மட்டும்தான் அவுட்டோர் போவாங்க. அப்ப ஆர்டிஸ்டுகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அப்ப அடிக்கடி எம்ஜிஆர் சார் பாக்குறப்பெல்லாம் சொல்லுவார், உன்னை பத்தி நான் கேள்விப்படுறேன், டே அண்ட் நைட் நீ கண்டினியூஸா வேலை பண்றேன்னு சொல்றாங்க, இது உடம்புக்கு நல்லதில்லை, வயசானதுக்கு அப்புறம் நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி கேமராமேன் வின்சென்ட், அவர் ரொம்ப பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார். ஏன்னாக்கா என்னை முதல்லேருந்தே நான் ஆக்ட் பண்ண வந்த புதுசுலேருந்து என்ன அவருக்கு தெரியும். அதனால சொல்வார், நைட்டு கண்ணு முழிக்கிறது நல்லதில்லை அப்படின்ட்டு. நான் நினைச்சேன் வயசானதுக்கு அப்புறம் தானே ஏதோ பிரச்சனை வரப்போறது, அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய பாடி கண்டிஷன் ரொம்ப வயசாகிற வரைக்கும் என்னை காத்திருக்க வைக்கல. அப்ப திடீர்னு ஒரு நாள் என் கை தூக்க முடியல, காலில் நிக்க முடியல, இடுப்புல வலி. அப்ப எனக்கு வயசு முப்பத்தஞ்சு. என்னுடைய எக்ஸ்ரே பார்த்த ஆர்த்தோ டாக்டர் என்ன கேட்டார் தெரியுமா? ஒரு நாளைக்கு சாதாரணமா நீங்க எத்தனை மூட்டை தூக்குவீங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா மூட்டை தூக்கி ரொம்ப ஹெவியா ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாரதியாருடைய சென்டினரி இயர் கொண்டாடிட்டு இருந்த சமயம் பாரதி கண்ணம்மாங்கிற என்னுடைய நாட்டிய நாடகத்தை கத்திப்பாரா ஜங்ஷன்ல நேரு சிலை திறப்பு விழாவில் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆருடைய தலைமையில என்னுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்க இருந்தது. ஆனா என்னுடைய நிலைமை அப்படி. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஆர்த்தோ டாக்டர் சொன்னார், ட்ராக்ஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு. நான் சாதாரணமா என்னுடைய health பிரச்சனைக்கெல்லாம் கன்சல்ட் பண்றது ப்ரொஃபஸர் ரங்கபாஷ்யம். அவர் ட்ராக்ஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். டாக்டர் ரங்கபாஷ்யத்தினுடைய ஒரு ஒரு வார்த்தைக்கும் நான் ரொம்ப மதிப்பு கொடுப்பேன். ஏன்னா அவருடைய சிறப்பு என்னன்னா, நம்முடைய ப்ரொஃபஷனை மனசுல வச்சுக்கிட்டு இது உன்னுடைய ப்ரொஃபஷனுக்கு ஒத்து வரும் வராது அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அதனால அவரே சொல்லிட்டதுனால நான் ட்ராக்ஷன் எடுக்கல. இந்த வயசுல இப்படி ஒரு ப்ராப்ளம், இடுப்புல டிஸ்க் தேஞ்சு போயிருக்குன்னா, ஓவர் ஒர்க், ஒரு வாரத்துல மூணு ஷிஃப்ட் வேலை செய்யறது, வீக்கெண்டு வந்து டிராவல் பிளஸ் டான்ஸு, அப்புறம் ரெஸ்டே கிடையாது, தூக்கம் கிடையாது. தூங்கினா தானே உடம்புல இருக்க டெட் செல் எல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் நடக்கும். இதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. இதுக்கு மெயின் ரெமடி என்னன்னா அளவா வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னார். நியர்லி டென் இயர்ஸ் நான் ஃபிலிம் எல்லாம் எதுவும் ஒத்துக்கல. நிறைய ஃபிலிம், நல்ல நல்ல படங்கள்லாம் நான் ஒத்துக்காம மிஸ் பண்ணியிருக்கேன். டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து அது பண்ணாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் என்னுடைய அண்ணா அக்கா எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, உன்னுடைய குரு வைஜெயந்தி மாலா அக்கா இருக்காங்களே, அவங்களே இந்த வயசுல ஆடுறாங்க, உனக்கு என்ன வந்தது, ஆடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால முக்கியமான ப்ரோக்ராம் மட்டும் அப்பப்ப ஆடிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்தது. அதாவது அன்னபூர்ணா ப்ரொடக்ஷன்ல இருந்து ஆக்டர் நாகேஸ்வர ராவுக்கு ஜோடியா சீதாராம கல்யாணம் சூதாம் ராராண்டி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு. என்னுடைய favourite actor hero Nageswara Rao. அவர் நடிச்ச தேவதாஸ் படம் எத்தனை தடவை பார்த்துருக்கேன்னு எனக்கே கணக்கு தெரியாது. நைட்ல டிராவல் பண்ணிட்டு போறச்ச எங்கேயாவது டூரிங் டாக்கீஸ்ல ஓடிட்டு இருந்தா கூட போறோம், காரை நிறுத்தி உள்ள போய் உட்கார்ந்து பார்த்துட்டு அப்புறம் தான் என்னுடைய டிராவலை தொடருவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அவர் கூட ஆக்ட் பண்ற அந்த படத்தை நான் மிஸ் பண்ணுவேன் நான் உன்னை ஒத்துக்கிட்டேன். ஷூட்டிங் போது பேசிட்டு இருக்கப்ப அவர் கேட்டார், எங்க உன்னை காணவே காணோம், கல்யாணமாயி செட்டில் ஆயிட்டியா அப்படின்ட்டு. இல்ல நான் ரிட்டையர் ஆயிட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து, இந்த வயசுல நீ ரிட்டையர் ஆயிட்டேன்னா நாங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டார். ஒரு நடிகை பேர் வாங்கி புகழோட வரணும்னா எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகளை அவ தாண்டி வரணும். ஸ்டார்டம்ங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. அது கிடைச்சு இன்னைக்கு வந்து நீ ஸ்டாரா இருக்க, எத்தனை பேர் நடிக்க வந்துட்டு அது கிடைக்காம எப்படி எப்படி எல்லாமோ பாழா போயிருக்காங்க, வேற எது இதுலயோ எல்லாமோ போயிருக்காங்க. உனக்கு கிடைச்சதை நீ ஏன் அதை யூஸ் பண்ணிக்காம விடுற அப்படின்னு கேட்டார். அதே சமயத்துல நடிகை மனோரமா அம்மா, ஆச்சி அம்மா, அவங்க வந்து நீ ஆப்ரேஷன் ஆகி வீட்டுல இருந்தாங்க. அவங்கள பாக்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு பத்து பேர் நடுப்புற, பளீர்னு லைட்டுக்கு நடுப்புற கேமரா முன்னாடி நம்ம நடிச்சு பழகிட்டு இன்னைக்கு எதுவுமே இல்லாம வீட்டுல இப்படி உட்கார்ந்து இருக்கிறது, இந்த தனிமை இருக்கே, அப்பப்பா என்னால தாங்க முடியல, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஏதோ கொஞ்சம் உரைச்ச மாதிரி இருந்தது. நம்ம ஏதோ தப்பு செய்யறோம், இந்த தனிமைங்கிறது நம்மையும் வாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மறுபடியும் நான் நடிக்க ஆரம்பிச்சேன். ஆனா இப்பவும் சில பேர் சொல்லுவாங்க, இத்தனை வருஷமா ஆடி பாடி கஷ்டப்பட்டு நடிச்சு உழைச்சதெல்லாம் போறாதா, இனிமே நீங்க வந்து ரெஸ்டா இருக்க வேண்டியதானே இந்த வயசுல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சில பேர் வந்து, எனக்கு சுகர் வந்ததுல இருந்து நான் பாதி மனுஷி ஆயிட்டேன், இந்த மூட்டு தேஞ்சதுல இருந்து நான் நடப்பணமா ஆயிட்டேன், என்னால ஒண்ணும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய வியாதியை பெருசுபடுத்தி சோம்பேறித்தனமா அரட்டை அடிச்சுட்டு உட்கார்றதுதான் நிறைய பேர் விரும்புறாங்க. இத்தனை நாளா எனக்குள்ள புதைஞ்சிருந்த பல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த nammadoctor நிறுவனத்துக்கும் அதுக்கு உதவியா இருந்த எல்லா டெக்னீஷியன்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.